Taste Daily. Taste the Daily.
இந்த படம் நான் முதல் வாட்டி கேட்குறது 2019இல், 6 வருஷமாக ஆயிடுச்சு. அந்த நரேஷனே ஒரு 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 இன்சிடென்ட் மாதிரி தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஞாபகம். என்ன மத்தியானம் ஒரு 3 o'clock ஏதோ நம்ம லீலா ஹோட்டலில் I think narration நான் செட் பண்ணேன். எனக்கு அன்றைக்கி நைட் ஒரு டின்னர் கூட இருந்தது. ஓகே, 3 o'clock narration ஆரம்பித்தா ஓகே மேபி ஒரு 6 o'clock முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் நான் டைமுக்கு டின்னருக்கு போயிடுவேன். இது 6 மணி ஆயிடுச்சு, 7 மணி ஆயிடுச்சு, 7:30 ஆயிடுச்சு. அப்புறம் சொன்னேன், செல்வா எனக்கு ஒரு டின்னர் இருக்குது. ஆ பரவாயில்ல டிகே, ஒரு 10 மினிட்ஸாக நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிச்சிடுறேன்னு சொன்னார். யோ, ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கே 4-5 மணி நேரம், எனக்கு புரியவே இல்லை. ஆனால் நான் அவ்வளோ இன்வெஸ்டாக இருந்தேன், எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் சரி செகண்ட் ஹாஃபுக்கு நான் பிளான் பண்ணி ஒரு 5 மணி நேரமாக நான் பிளான் பண்ணி நான் வரேன். நீ உங்களுக்கு வேற அவர் ஸ்பீக்கர்லாம் எடுத்துகிட்டு வர்றாரு, மியூசிக் எல்லாம் இருக்கும். ஸோ அதுவே ஒரு சினிமா பார்க்குற மாதிரி தான் இருந்தது. Selva is one of the I think வரப்போகிற நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு is going to be a big voice, a big gift that we've got. ஏன்னா அவர் சினிமா அவர் படிக்கல, அவர் பிட்ஸ் பிலானி போய் என்ஜினியரிங் எல்லாம் படித்த அந்த மாதிரி. அவர் கூட படித்தவங்க எல்லாம் I think Zepto, Zomato இதெல்லாம் I think founders அந்த மாதிரி எல்லாம் இவருக்கு classmates. So he could have been அந்த மாதிரி ஒரு ஆண்டர்பிரினர். ஸோ அவ்வளோ ஆர்ட்டை கலையை ரசிக்கிறவர், அவ்வளோ சினிமானா அவருக்கு லைஃப், லவ் எல்லாம் படிப்பார். I think எந்த லாங்குவேஜோ தெரியும் அதெல்லாம் அந்த லிட்ரேச்சர் எல்லாமே படிப்பார். எனக்கு அது அப்படி நான் நம்ம அம்மா அப்பா எல்லாம் எப்போ சொல்லுவேன், நாமெல்லாம் தமிழ், மலையாளம், தெலுங்கு இதெல்லாம் நம்ம பேசுறது இல்லை, நீங்கள் எல்லாம் இங்கிலீஷ் மீடியம்ல படித்தவங்க. இந்த ஜென்ரேஷனில் பசங்களுக்கு யாரும் நம்ம ரீஜனல் லாங்குவேஜ் ஒன்றும் அவ்வளோ தெரியாது, நீங்கள் ஒன்றும் படிக்க மாட்டீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ படிச்சிருப்பார். I think செல்வாவும் கனிசாரும் பேசுறது எனக்கு கேட்டுருக்கு ரொம்ப, நான் ஒரு லைக் ஒரு ஃப்ளை ஆன் the வால் மாதிரி நான் கேட்டுட்டு இருப்பேன். ஏன்னா அவ்வளோ எனக்கு படிக்க முடியும், அவ்வளோ எனக்கு கற்றுக்க முடியும். கனிசார் நமக்கு எப்போவுமே I think நிறைய வரலாறு இதெல்லாம் சொல்லுவார், சினிமா கதைகள், politics, இதெல்லாமே என் மனசில் I think எப்போவுமே நான் கேட்குற எல்லா கதையும் ஒரு சினிமா மாதிரி தான் ஓடிட்டு இருக்கும், அப்படி விஷுவலாக சொல்லுவாங்க அது. ஸோ அதனால் Selva actually இந்த படம் டிலே ஆகிறதுக்கு I think இவ்வளோ என்ன பிரச்சனைனா, செல்வா எந்த டிரெக்ஷன் வேணால் எழுதலாம். நம்ம ஒரு நரேஷன் கேட்டு மச்சான் நல்லா இருக்கு, ஆனால் இந்த ஒரு ஏரியா நம்ம கொஞ்சம் ஏதாச்சும் கொஞ்சம் ட்வீக் பண்ணலாமா? ஆ பண்ணலாமே. ஆனால் அந்த ஏரியா வச்சு அவர் எழுதி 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 வேற எங்கேயோ போயிடுவார். அப்போ திரும்ப படம் திரும்ப மாறிடும். மச்சான் இல்லை அது ஓகே, சரி இப்போ எப்படி நம்ம முதல்ல நம்ம பிடிச்சோமே அந்த வருஷத்துக்கு எப்படி திருப்பி கூட்டிட்டு வர படத்தை, மச்சான் இது சேஞ்ச் பண்ணி திருப்பி அங்கேயே வந்துடலாம், அப்படியா ஓகே மச்சான். ஆனால் அதில் கூட இன்னொரு டேர்ன் இருக்கும், வேற எங்கேயாவது போயிடும். இதுதான் நாங்கள் 4-5 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். நான் இவ்வளோ ஸ்கிரிப்ட் மீட்டிங்ஸ் ஒரு படத்துக்காக நான் லைஃப்ல நான் இந்த படத்துக்கு நான் கேட்டிருக்கிற ஸ்கிரிப்ட் மீட்டிங்ஸ் நான் ஒரு இன்னொரு 8-10 படங்கள் நான் கமிட் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கதைகள் நான் கேட்டிருப்பேன். ஏன்னா ஒரு காந்தா மீட்டிங்னா லெஸ் தென் 5 hours இருக்காது, இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி ஒரு 10-12 மீட்டிங் பண்ணிருப்போம். நீங்களே கணக்கு போடுங்க. நான் 50, 60, 70, 80 hours கேட்டிருக்கோம். அது ஒரு பாயிண்ட்லாம் மச்சான் நம்ம இந்த படம் பண்ணுவோமா? ராணாக்கு நான் சண்டை, நான் எல்லாருக்கும் சண்டை போட்டிருக்கேன், டேய் படம் பண்ணுவோம்டா, இது என்ன எவ்வளோ தான் பேசிட்டு இருக்க போறோம். ஆனா இது என்னன்னா, இது ஒரு டிப்பிக்கலான ஒரு கதை இல்லை, டிப்பிக்கலான ஒரு சினிமா இல்லை. இதுக்கு இது இது தனியா அதுக்கே ஒரு டெஸ்டினி இருக்கு, அதுதான் முடிவு செய்யும். நம்ம ஐயா இந்த படத்துல சொல்ல டயலாக் மாதிரி தான், இந்த படத்துக்கு யாரெல்லாம் வேணும்னு படம் தான் முடிவு பண்ணுவோம். இந்த படம் எப்போ தான் ஷூட் ஆரம்பிக்கும் இந்த படம் தான் முடிவு பண்ணுவோம். இந்த படம் எப்போ வெளியே வரும்னு இந்த படம் தான் முடிவு பண்ணுவோம். இந்த படத்தில் ஃபைனல் ஸ்டேஜ் லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்னென்ன டேலண்ட் உள்ள வரும் இந்த படம் தான் முடிவு பண்ணும். ஸோ செல்வா thank. எனக்கு கூட கணேசா சொன்ன மாதிரி இது டிலே ஆகி போயிட்டு இருக்கும்போது எனக்கே பயம். எனக்கு ஏன்னா எனக்கு அவ்வளோ ஆசை இந்த படத்தை நடிக்கணும். அப்போ கொஞ்சம் ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம்னா எனக்கே பயமாக இருந்தது. டேய் மச்சான் வேறு ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நீங்கள் என்ன மாற்றுவீங்களா, வேற யாராவது போடுவீங்களா இந்த படத்தில்? நான் வெயிட் பண்ணுறேன், பரவாயில்ல நீங்கள் எழுதுங்க. இப்படி இருப்போம். எல்லாருக்கும் ஒரே பயம்தான். ஏன்னா இவ்வளோ நம்ம ஆசையாக கேட்டு பிடிச்சி இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ டைம் இன்வெஸ்ட் பண்ணி இதுக்கப்புறம் ஏதாவது சேஞ்ச் வந்து நம்ம கிட்ட இந்த படம் போயிடுமா அந்த மாதிரி பயம் இருந்தது. அடிக்கடி நம்ம இது டிலே ஆகிட்டு இருக்கும்போது எனக்கு வேற பயம். செல்வா ஒரு 4-5 வருஷமா வெயிட் பண்ணிருக்காரு, இவ்வளோ யங் ஒரு டேலண்ட், நாமளா அவரோட ஃபியூச்சர் கெடுத்துக்கூடாதுன்னு. ஸோ அது சொல்லி நானும் ராணாலாம் சண்டை போட்டுக்குவோம். But I think the main the goal இது இந்த படத்து மேலே எங்களுக்கு எல்லாம் அவ்வளோ ஆசை, அவ்வளோ நம்பிக்கை, இது அவ்வளோ ஸ்பெஷல். இந்த மாதிரி ஒரு சினிமா என் கரியரில், இங்கே இந்த படத்தில் வந்திருக்கிற நிறைய பேரோட கரியரில் இது ஒரு ஒன்ஸ் இன் லைஃப் டைம் மாதிரி ஒரு cinema, once in life time மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
So அது எப்படி அந்த படத்துக்கு நம்ம எப்படி ஜஸ்டிஸ், எப்படி அந்த படம் டிசர்வ் பண்ணுற விதத்தில் எப்படி இந்த படம் எடுக்கிறது, இந்த கதை சொல்கிறது. எனக்கு தமிழ்னா அவ்வளோ பிடிக்கும். நான் என் ஸ்கூலில் எனக்கு தேர்ட் லாங்குவேஜ் தமிழ். நான் படிக்க எழுதுறதுலாம் படித்தது தமிழ் தான். எனக்கு இப்போ கூட I think நான் பேசும்போது கேரளாவில் மலையாளம் இருக்க டேரக்டர் தான் சொல்லுவாங்க, சார் நீங்கள் பேசும்போது நீங்கள் தமிழ் தான் இன்னும் கொஞ்சம் கிளியராக பேசுகிறீங்க, மலையாளம் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ரோல் பண்ணுவீங்க நீங்கள் பேசும்போது. ஸோ அவ்வளோ பிடிச்ச எனக்கு லாங்குவேஜ். இந்த நம்ம cinema ஹிஸ்ட்ரி மொத்தமாக இங்கே கோடம்பாக்கத்தில் இருந்தது. ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தால் எல்லா இண்டஸ்ட்ரியும் வெளியே போயிருக்கு. ஸோ the studio culture, அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் இந்த படத்தில் கொண்டாடி இருக்கும். அப்படி இருக்கும். அந்த ஸ்டுடியோவை பற்றி நீங்கள் என்னெல்லாம் கதைகள் கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் இந்த படத்தில் I think அழகாக நம்ம காட்டியிருக்கோம். அதனால இந்த படம் நம்ம 4-5 லாங்குவேஜில் ஒன்றும் டப் பண்ணல, தமிழ் தெலுங்கு மட்டும்தான். ஏன்னா அந்த culture I think இந்த ரெண்டு லாங்குவேஜ் ரொம்ப ஃபெமிலியராக இருக்கும். கனி சார் அவங்க எல்லாருமே ஐயா தான் கூப்பிடுவோம். நான் ஆக்சுவலி முதல் வாட்டி கதை கேட்கும்போது நீங்கள் ஐயா யாரை காசு பண்ணுறீங்க, யாரை காசு பண்ணாலும் எனக்கு ஃப்ரம் my insights உள்ளே இருந்து நான் ஐயா நான் ஒரு கூப்பிட எனக்கு தோணும், அப்படி ஒரு ஆள் நீங்கள் காசு பண்ணுங்க. கரெக்டாக என் ஆசைப்படி தான் வந்தது. எங்களுக்கு எல்லாருக்குமே அவர் ஐயா தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஆத்லெட்டிக்காக ஒரு sports கோச் மாதிரி இருப்பார், அவ்வளோ ஃபிட்டாக இருப்பார் எப்போவுமே, அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின்டாக டயட் பார்ப்பார், தூங்குவார் எல்லாமே. ஆனால் காஸ்டியூம் போட்டு வந்தால் இந்த காலையில் செட்டுக்கு வந்த கனிசாரும் அந்த காஸ்டியூம் வந்த கனிசார் ரெண்டு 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 பேர். பட் எனக்கு மறக்கவே முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் கனிசார் உங்க கூட. எவ்ரிடே நான் அப்படியே கேட்டுகிட்டே இருப்பேன். எனக்கு இந்த கதைகள் கேட்க ரொம்ப பிடிக்கும். அது கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு செல்வா, அதனால தான் இவ்வளோ நரேஷன். பட் கனிசார் கிட்ட நமக்கு அவ்வளோ கதைகள் கேட்க முடியும், அவ்வளோ அழகாக சொல்லுவார். அண்ட் அவருக்கு I think எங்களை விட சின்ன ப- சின்ன பசங்க கூட, ஒரு யங்ஸ்டர்ஸ் விட அவருக்கு தான் எக்ஸைட்மெண்ட். அவருக்கு தான் இந்த படம் மேலே, நீங்கள் பண்ணு தம்பி, நீங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக, ஓ பண்ணலாமே. அவர் எதுக்குமே நோ சொல்ல மாட்டார். அவர் அவ்வளோ அவ்வளோ எக்ஸைட்டடாக அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருப்பார் settle. So I think every day அவர் நாங்கள் ஷூட் பண்ணுவோம் இல்லைனாலும் நாங்கள் செட்டில் எல்லாருமே சேர்ந்து இருக்கும்போது அவர் பேசுகிற விஷயங்கள், கதைகள், அவர் படித்த புக்ஸ் எல்லாத்த பற்றியும் அவர் சொல்லுவார். So thank you Kani sir. ஏதோ உங்களை பற்றி பேச நான் கொஞ்சம் எமோஷனல் ஆவேன். I hope we do many more films. ஏன்னா கனி சார்னா சினிமான்னு அவ்வளோ அவ்வளோ I think காதல் மாதிரி தான். So much he loves it. அவரே சொல்லுவார், தம்பி இந்த மாதிரி படம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் விஷயம். நம்ம அதனால இதுக்கு எவ்வளோ டேட்ஸ் என்ன வேணாலும் அவர் எல்லாமே ஃப்ளெக்சிபிளாக தான் இருந்தது. ரொம்ப என்ன சொன்னாலும் is happy to. யார் ஒரு சஜஷன் கொடுத்தாரோ அதில் ஒரு ஈகோ இல்லை, ஒன்றும் இல்லை. அது ஆக்சுவலி இந்த படத்தில் இருக்க எல்லாருக்குமே அந்த குவாலிட்டி இருந்தது. It's very positive set. எல்லாருமே இந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க. அவ்வளோ I think நம்பிக்கையோட அவ்வளோ ஆசையாக பண்ண படம். Bhagyashree, finding you I think அது ஒரு பெரிய டாஸ்க். ராணா சொன்ன மாதிரி அடிக்கடி அவ்வளோ ஆடிஷன்ஸ் போயிட்டு இருந்தது. அவ்வளோ அவ்வளோ பேர் I think we were searching. ஆனால் செல்வா ரொம்ப கிளியராக இருந்தார். படத்தில் நம்ம குமாரி எப்படி இந்த படத்தில் இருக்கிற எல்லாரும் டிஸ்கவர் பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் நம்ம ஆடியன்ஸும் மக்களும் அப்படி தான் குமாரியை டிஸ்கவர் பண்ணுவோம். அது புது டேலண்ட்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதுக்காக ஒரு 6 மாதம் தேடினதுக்கப்புறம் அவங்களுக்கு கிடைச்சது. அவங்க I think almost 1 year சென்னையிலிருந்து தமிழ் கற்றுக்கிட்டு அவங்க ரிஹர்சல்லாம் பண்ணி அவ்வளோ ரெடியாக இருந்தாங்க. ஆனால் நாங்கள் தான் ஷூட் எப்போவுமே டிலே பண்ணி பண்ணி I think அவங்க இப்போ தெலுங்குல பெரிய ஸ்டார் ஆகிட்டாங்க. ஆனாலும் தமிழ் மக்களுக்கு I think இதை விட ஒரு மெமரபுளான ஒரு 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 இன்ட்ரொடக்ஷன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். I think இந்த ஒரு படத்துலேயே நீங்கள் எல்லாம் will take her to your hearts. And Kumari அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும் எங்களுக்கு எல்லாருக்குமே. படத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ராணா மச்சான் மச்சான் சீஃப் ப்ரோ இப்படி தான் இருப்போம். அதுவும் சின்ன வயசுலேருந்து I think நாங்கள் முதல் வாட்டி சந்திக்கிறதே நான் ஒரு 9th standard ஏதோ படிக்கும்போது நம்ம கொடைக்கானலோ ஊட்டியில் ஏதோ சந்தித்தோம். அப்போவே எனக்கு தெரியும், அப்போவே நல்லா ஹைட்டாக இருப்பார். தென் என்னை விட I think முதல்ல he came into the industry. So நான் முதல்ல அந்த I think stories of shoot இதெல்லாம் நான் அவர்கிட்ட இருந்து கேட்டுட்டே இருப்பேன். தென் மெதுவாக நான் வந்தேன். என்னுடைய முதல் தமிழ் படம் வாய்மூடி பேசும் ஓட ஆடியோ லான்ச் இங்கே தான் I think Sathyam theatre தான் நடந்தது. அதுக்கு அவர் தான் சீஃப் கெஸ்ட். இப்போ நாங்கள் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம், சேர்ந்து ஒரு படத்தில் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம், நடிச்சிருக்கோம், திரும்ப இங்கே வந்திருக்கோம். இந்த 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 பர்டிகுலர் ஸ்க்ரீன் கட்டுறதுல எனக்கு ஓர்மை, இந்த லைட்டில் நான் முதல் வாட்டி பார்த்தாலே எனக்கு ஸ்கூல் டைமில் தான் ஓர்மை இருக்கு, ஞாபகம் இருக்குது. ஸோ கம்மிங் here இப்போ என் படம் நம்மளோட படத்தோட போஸ்ட்லாம் பார்க்கும்போது அது ஒரு வேற த்ரில். பட் இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் இந்த டிலேஸை பற்றி நாங்கள் எல்லாம் கிண்டல் பண்ணுறோம், சரிதான். பட் ஆனால் அவ்வளோ பேஷனட்டாக சினிமாவை பேக் பண்ணுற I think not just Rana, Suresh sir, அந்த ஃபேமிலியே அப்படிதான். அந்த ஸ்கிரிப்ட் அது ஒரு அவ்வளோ பர்ஃபெக்டாக வராமல் நம்ம எப்படி ஷூட்டு போகிறது தான் அவங்களோட I think belief. So அதுக்காக I think நிறைய உழைச்சிருக்கும். And it's not a simple story. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் இது எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணும். ஏன்னா இது எவ்வளோ டீட்டெயிலாக வேணால் சொல்லலாம், அவ்வளோ டீட்டெயிலாக அவர் எழுதுவார். செல்வாவை எடிட் பண்ணுறது தான் கஷ்டம், படம் எடிட் பண்ணுறது அதோட பெட்டர்னு நினைக்கிறேன், அதோட ஈஸியர்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் இப்போ எவ்வளோ வேணாலும் எழுதுவார். ஸோ சீஃப், I think I think you and me always, நாங்கள் ரெண்டு பேருமே நாங்கள் வாழ்கிற நாங்கள் லைஃப்ஸ், எங்களோட சினிமா கரியர்ஸ் எல்லாம் இப்போவுமே டேய் இது கனவா நிஜமாவா அப்படிதான் இருக்கும் இல்லையா? எனக்கு எப்போவுமே, நான் எப்போவுமே இங்கே நிற்கிறேன், எனக்கு இப்போ இது நான் கனவு பார்க்குறேன்னா இது ஆக்சுவலாக நடக்குதா, நான் நடிகன் ஆகிட்டேனா, நான் இந்த மாதிரி படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னா, இது எல்லாமே ஒரு I think unbelievable dream that's come true. And இப்போ now we are in a place where எங்களுக்கு படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதில் ப்ரொடக்ஷன்னா எல்லாரும் I think முதல்ல ஐ மீன் ஜென்ரலி பீப்புள் என்ன நினைப்பாங்கன்னா அந்த நம்பர்ஸ் தான் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த படம் வந்துச்சு, இவ்வளோ இவ்வளோ ப்ராஃபிட்டாக இருக்குது, நீங்கள் அவ்வளோ பணம் போட்டீங்க, இவ்வளோ ப்ராஃபிட் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க. பட் அதை விட I think what நாம எல்லாம் ப்ரொடக்ஷன் என்ன என்ஜாய் பண்ணுறோம்னா, எப்படி இந்த படம் அந்த படம் டிசர்வ் பண்ணுற மாதிரி இது எப்படி மக்கள்கிட்ட நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக, விஷுவலாக, ஒரு எக்ஸ்ட்ராவகன்ஸ் மாதிரி நம்ம எப்படி காட்ட முடியும், அதுக்கு யாரெல்லாம் சேர்ந்து சேர்ந்து ஒரு டீமை பில்ட் பண்ண முடியும், எந்த பெஸ்ட் டேலண்ட்ஸை கொண்டு வர முடியும், என்ன போஸ்ட், என்ன ப்ரீ ப்ரொடக்ஷன், அதில் எவ்வளோ டைம், எப்படி இருந்து எவ்வளோ டிஸ்கஸ் பண்ணி, அந்த ஒரு creative process I think is the most rewarding, the most exciting part of producing. I think நாங்கள் ரெண்டு பேரும் அது சேர்ந்து எவ்வளோ சண்டை போட்டாலும் the final கோல், டேய் படம் சூப்பராக இருக்கணும்டா, அதுக்காக நம்ம என்ன பண்ணாலும் ஓகே, எவ்வளோ டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, யார் என்ன சொன்னாலும் எந்த பயர் என்ன சொன்னாலும் இதெல்லாம் கண்டுக்கவே வேணாம், நம்ம படம் பெஸ்ட்டாக பண்ணுவோம், அவ்வளோதான். ஸோ அதுக்கு என் கூடவே இருந்து I think எங்களோட ஒரு பாண்ட் இப்போ I think we can finish each other sentences, we can finish each other's thoughts. ஏய் மச்சான் இப்படி பண்ணால் எப்படி இருக்கும், ஏய் நீ பண்ணு மச்சான். இது நாங்கள் I don't think we ever disagree on something. I think நான் மனசு ஏதாவது கொஞ்சம் யோசிச்சா கூட அப்படியே அவர் சொல்லிடுவார். ஒரு ப்ராப்ளம் இருந்தால் இது எப்படி சால்வ் பண்ணா, எப்படி நான் ஒரு சொல்யூஷன் நான் மனசில் பார்த்தா இம்மீடியட்டாக அவரே சொல்லிடுவார். So I think we work like a yin and yang. கூட இருந்த ஜோம், பிரசாந்த், I think நிறைய திட்டு வாங்குறதுல அவங்க தான். ஏன்னா எங்களுக்கு ரெண்டு பேருக்கு எனக்கு என்ன ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் நான் அவனை தான் திட்டுவேன், ஜோமா தான் திட்டுவேன். Same way I think for Rana, எந்த பிரச்சனை தான் பிரசாந்த் தான் திட்டுவேன். But I think you guys are the silent, the warriors behind the scenes. You are the glue that sticks everybody in the team. So thank you, boys. Without you, we can't do this. Couldn't have done this. Anthony sir, it's been an absolute joy. Like you said, I think beginning shoot the first 2 weeks he came to set.
And he just came and stood above me like this. I was like, யார் இது? நான் அவர் எதுவும் சந்திச்சதில்லை. And he's like, I'm Anthony. I was like, I'm the editor of the film. I was like, oh, sorry. <laughs> அப்படி இருந்தது. பட் நீங்கள் இவ்வளோ, I think இவ்வளோ பேசி நான் கூட ஃபர்ஸ்ட் டைம் தான் இப்போ தான் பார்க்குறேன். அப்புறமா தான் பேசுனீங்க. இன்னும் நிறைய I think பேசணும் நீங்கள். ராமலிங்கம் சார், எனக்கு ஏன் இந்த பீரியட் ஃபிலிம்ஸ் பிடிக்கும்னா, இது எனக்கு எப்போவுமே இது ஒரு டைம் ட்ராவல் மாதிரி, ஏதோ நம்ம பேக் டு the future படம் பார்க்குற மாதிரி, ஏதோ ஒரு டைம் மிஷினில் ஏறி எனக்கு போகிற அதே ஒரு excitement. So people like Ramalingam sir who help us build that world. அந்த வேர்ல்டில் நம்ம I think கால் வச்ச உடனே I'm transported back in time. அப்படி அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி, ஏன்னா அந்த படத்தில் நிறைய செட்ஸ் தான், செட் ஒர்க் தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் நம்ம செட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த போஸ்டரில் கூட அந்த செட்டோட எலிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை வச்சு தான் அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. So Ramalingam sir, I think நீங்கள் கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பீரியட் ரீக்ரியேட் பண்ணுறதுல ரொம்ப ஆசையாக பண்ணியிருக்காரு. ஸோ அது கூட நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. டேனி நம்மளோட டிஓபி is என் கூட மகாநடி பண்ணியிருக்காரு. ராணா சார் கூட விராட் பர்வம் பண்ணியிருக்காரு. He is a amazing visionary. இந்த மாதிரி ஒரு period film I think envision பண்ணுறதுல he's brilliant. Music, we've had Janu with amazing melodies, and now Jakes is also coming. இப்போ கூட I think we are just making the film better. நம்ம ஏதோ குக் பண்ணும்போது அந்த லாஸ்ட் ஃபியூ ஸ்பைசஸ், ஏதோ ஒரு அம்மா பண்ணுற மாதிரி கொஞ்சம் சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் அவங்க கிட்ட சொல்லாமல் அவங்க போடுற மாதிரி இப்போவுமே எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு தான் இருக்கு. பட் எனக்கு பெரிய ஆசை என்னென்னா, இந்த படம் வைடராக மக்கள் எல்லா இடத்துலையும் எல்லா இண்டஸ்ட்ரீஸும் பார்க்கணும். ஏன்னா நம்ம அவ்வளோ I think நேர்மையாக ஒரு கதை சொல்லியிருக்கோம். இது ஒரு art படமாக நீங்கள் யோசிக்கக்கூடாது. It's very commercial film. நிறைய ட்ராமா இருக்குது. I think ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஒரு நைஸ் என்கேஜிங் ட்ராமா பார்த்துட்டு. ஸோ I think அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும். It has great music. I think the cast is phenomenal. Even all our supporting actors எல்லாரும் இருக்காங்க. இது ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மெமரபிளான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். I think November 14 நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் எல்லாம் அவ்வளோ I think waiting உங்களோட ஃபீட்பேக்காக. ஸோ எனக்கு எப்போவுமே இங்கே ஒரு இடம் கொடுத்ததில் தமிழ் மக்களுக்கும் இங்கே இருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் from the bottom my heart எனக்கு அவ்வளோ கிராட்டிடியூட். நான் எப்போவுமே சொல்லுவேன், இங்கே நம்ம ப்ரெஸ் கிட்ட படம் காமிச்சா போகிறோம், அவங்க பிடிச்சிருந்தா அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க படம். ஸோ டெஃபினட்டாக ப்ரெஸ் ஸ்க்ரீனிங் இருக்குது. So I'm praying that as always நம்ம ப்ரெஸ் சப்போர்ட் இருக்கும் படத்துக்கு. ஸோ அப்போ November 14. Thank you very much.